இப்போது ரீசன்ட் டேஸாக நானும் கண்டினியூஸாக BSNL பற்றி தான் நியூஸ் போட்டுகிட்டே இருக்கேன். அதாவது BSNL அப்படின்னாலே இப்போது நிறையா என்ன சொல்கிறது, மொபைல் யூஸ் பண்ணுறவங்களோட எல்லாரோட பார்வையும் BSNL மேலே தான் இருக்குது. ஏன்னா வந்து இப்போது தனியார் துறையான Jio, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏர்டெல், வோடஃபோன் முன்னாடி வீடியோஸில் நிறையா போட்டிருக்கேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு முன்னாடி BSNL பற்றி போட்டிருக்க வீடியோஸை வந்து தயவு செஞ்சு பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். ஏன்னா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் அதில் கொடுத்துருக்கேன். இப்போ சொல்கிற வீடியோலையும் ஷார்ட்டாக உங்களுக்கு ஸ்வீட்டாக கரெக்டாக நிறைய நியூஸஸ் வந்து சொல்கிறேன். ஹை ஃபேமிலி, நான் தான் உங்கள் கணேஷ். இதற்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃபேமிலியில் நீங்களும் ஒரு மெம்பர் ஆகுங்க. நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். Always welcome. நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்ஸ், ஷேர் எல்லாமே எனக்கு அவார்ட் கொடுக்குற மாதிரி, நீங்கள் போடுற சப்ஸ்கிரைப் ஆல்சோ எல்லாமே எனக்கு அவார்ட் மாதிரி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது BSNL ஒரு காலத்தில் இப்போ Jio எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வந்து BSNL ஒரு காலத்தில் BSNLோட கை ஓங்கி இருந்தது. பட் இருந்தாலும் ஏன் BSNL வந்து இந்த நிலைமைக்கு போச்சு அப்படின்றத, BSNL பத்தி எப்பவுமே நிறைகள் மட்டுமே தான் நம்ம பார்த்துட்டு இருக்கணுமா அப்படின்னு கேட்டா BSNLோட குறைகளையும் பார்க்கணும். Because நிறைகளை மட்டுமே பார்த்துட்டே இருந்தா குறைகள் தெரியாது. ஸோ குறைகளையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் அதை எப்படி நிவர்த்தி பண்ணணும், சரி பண்ணணும் அப்படின்றது தெரியும். BSNL எதனாலங்க அடி வாங்குச்சு? அதாவது முன்னாடி நம்மளுக்கு நல்ல ஒரு விஷயம் பாருங்க, 2G scam, அதாவது 2G ஸ்பெக்ட்ரம்ல அடி வாங்கினது தான் BSNL. அது மட்டும்தான் அப்படின்னு கேட்டா அது கூட ஓரளவுக்கு அப்படி இப்படின்னு அதாவது ஒப்பேத்தி வந்துடலான்னு பார்த்தா எதனால ரொம்ப அடி வாங்குச்சுன்னா BSNLோட கஸ்டமர் கேர். ஏன்னா BSNL அப்போதைக்கு வேலை செஞ்ச எல்லாருமே யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ், அரசாங்க ஊழியர்கள். ஒரு BSNL customer கேருக்கு கால் பண்ணி ஒரு சிம்மை ஆக்டிவேட் பண்ணணும்னா இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, பட் முன்னாடிலாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து கஸ்டமர்ஸ்க்கு ரொம்ப பிடிக்காம போயிட்டு அதனாலேயே Jio first வரும்போது எப்படி கொடுத்தாங்க, எல்லாமே ஃப்ரீன்னு கொடுத்தாங்க. கஸ்டமர் சர்வீஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டப்புன்னு, அதாவது Jio யூஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியும். அதாவது மற்ற முன்னாடி சொன்னேன் இல்லையா, 8 டெலிகாம் நிறுவனங்கள் இருந்தது. அதாவது யூனினார், ஏர்செல், ஏர்டெல், அதுக்கப்புறம் டாடா டொகோமோ, இந்த மாதிரி நிறைய இருந்தது. அவங்களுக்குலாம் நம்ம கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணால் 1 ப்ரெஸ் பண்ணுவோம், 2 ப்ரெஸ் பண்ணுவோம், ஃபைனலாக தான் போயிட்டு கஸ்டமர் கேர் கூட பேசணும் அப்படின்னா இந்த நம்பரை ப்ரெஸ் பண்ணுங்க. பட் ஆனால் Jio வந்த புதுசில் என்ன பண்ணாங்க தெரியுமா, கஸ்டமர் கேர் கூட பேசணும் அப்படின்னா டேரெக்டாக அந்த நம்பரை டயல் பண்ணாலே போதும். இத்தனை ஆப்ஷன்ஸ், இத்தனை நம்பர்ஸ் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. அந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்து அவங்க நிறைய கஸ்டமர்ஸை பிடிச்சாங்க. ஒரு பிஸ்னஸ் நல்லா இருக்கணும்னா அதுக்கு கஸ்டமர்ஸோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை தான் வந்து Jio கையில் எடுத்தாங்க. இந்த விஷயத்துல தான் வந்து BSNL கோட்டை விட்டாங்க. ஏன்னா கஸ்டமர் சர்வீஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்தது.
அதனால தான் BSNLோட கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து எந்த சர்வீஸ் ப்ரொவைடர் யார் சர்வீஸ் நல்லா கொடுக்குறாங்க, யார் கஸ்டமருக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க, கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணால் உடனே வந்து கால் அட்டன் பண்ணி அவங்களோட ப்ராப்ளம்ஸ்லாம் கேட்டு உடனே யார் ரிசால்வ் பண்ணுறாங்கன்னு பார்த்து கஸ்டமர்ஸ் வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சது இந்த ஒரு காரணத்தினால தான். ஸோ உடனே வந்து நீங்கள் கேட்கலாம், ஜியோக்கு மட்டும் தானா அப்படின்னு. இல்லை, ஏர்டெல்லையும் அப்படி தான். ஏர்டெல்லும் வந்து நல்லா கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லா தான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் கஸ்டமர் சர்வீஸ் என்ன தான் நல்லா இருந்தாலும் நம்ம மக்கள் எதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்கன்னா, கொடுக்குற காசுக்கு யார் அதிகமாக கொடுக்குறாங்களோ அதுக்கு தானே ஆசைப்படுவாங்க. ஸோ ஜியோ வந்து வந்த புதுசில் எல்லாமே கொடுக்குற காசுக்கு அதிகமாகவே கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதனால தான் மக்கள் வந்து ஜியோக்கு போனாங்க. பட் இருந்தாலும் சில விஷயங்கள் ஜியோக்கு கூட நான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன் அப்படின்னா BSNLக்கு கூட இந்த விஷயத்துக்கு நான் சப்போர்ட் பண்ண மாட்டேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்டர்நெட் டேட்டா பேக் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஜியோ வந்த புதுசுல என்னதான் ஃப்ரீயாக கொடுத்தது எல்லாமே முடிஞ்சு போயிட்டு, அதாவது ஃப்ரீயாக கொடுத்தது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான், 6 மாதம் வரைக்கும் அப்படிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே வந்து சார்ஜ் அப்படின்னு சொன்னப்போ ஜஸ்ட் 399க்கு அவங்க எல்லாமே கொடுத்தாங்க. ஒரு நாளைக்கு 2 GB. நானே வோடாஃபோன் என்ன சொல்றதுன்னா, வோடாஃபோன் போஸ்ட்பெய்ட்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது ஒரு மாதத்துக்கு வெறும் 750 MB தான். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, ஒரு மாதத்துக்கே 750 MB தான். அதாவது எப்படி யூஸ் பண்ணுவோம்னா, வாட்ஸ்அப் மெசேஜஸ் மட்டும்தான். மற்ற டைம்லாம் வந்து டேட்டா வந்து ஆஃப் பண்ணி வைக்கிறது. Because data on பண்ணி வச்சா பேக்ரவுண்டில் ரன் ஆகிற அப்ளிகேஷன்ஸ்லாம் வந்து டேட்டா வந்து எடுத்துக்கும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து எல்லாருமே பண்ணியிருக்கோம். யாராவது அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்கன்னா தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்கள். பட் ஜியோ வந்ததுக்கப்புறம் நான் இந்த நாள் வரைக்கும் இப்போ வரைக்குமே நான் என்னோட டேட்டாவை ஆஃப் பண்ணதே இல்லை. டேட்டா கிடைக்கலன்ட்டு ஏர்பிளேன் மோட் ஆன் பண்ணிட்டு திரும்ப ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணியிருக்கேனே தவிர இது வரைக்கும் டேட்டாவை ஆஃப் பண்ணதே கிடையாது. ஜியோ வந்ததுக்கு அப்புறம் தானே நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது நம்மளுக்கு ஒரு ஜிபி ரீசார்ஜ் பண்ணணும்னா கூட 250 ரூபா கொடுத்து நம்ம ரீசார்ஜ் பண்ணணும் 3G இருக்கும்போதே. ஆனால் 4G வந்ததுக்கு அப்புறம் ஏர்டெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஜியோ வந்து என்னடா இவ்வளோ கம்மியாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்ட்டு அவங்களும் அதே நிலைமைக்கு இறங்கி வந்தாங்க. ஸோ இதில் போட்டா போட்டி எப்படி வந்தது, யார் கம்மியாக தராங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே வந்து ஒரு போட்டா போட்டி, அதாவது என்ன சொல்றதுன்னா ஆரோக்கியமான போட்டா போட்டி வந்து ஏர்டெல்லாம் 250 ரூபாய்க்கு 1 GB கொடுத்தவங்க அவங்களும் வந்து நாங்களும் கொடுக்குறோம் 2 GB 1.5 GB இந்த மாதிரி 399 பிளான் கொடுக்குறோம், அன்லிமிட்டெட் கால்ஸ் கொடுக்குறோம், அந்த மாதிரிலாம் நிறையா கொடுத்தாங்க. ஸோ இந்த விஷயத்துக்குலாம் வந்து ஜியோ வந்து சப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா ஒரு நாளைக்கு 2 GB use பண்ண வச்சாங்களே நம்மள. இப்போ நம்மளுக்கு ஒரு நாளைக்கு 2 GB கூட பத்த மாட்டேங்குது. ஜியோ வந்ததுக்கு அப்புறம் தான் யூடியூப் நிறைய பேர் பார்க்கறது, அதுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறது, நிறைய யூடியூப் கிரியேட்டர்ஸ்லாம் வந்து உருவானதுக்கு முக்கிய காரணமே வந்து ஜியோன்னு சொல்லலாம். பட் இதெல்லாம் தாண்டி BSNL கொஞ்ச நாளைக்கு இருந்துகிட்டே இருந்தது. பட் கஸ்டமர் சர்வீஸ் சரியில்லை அப்படின்ட்டு அவங்க வந்து இந்த அளவுக்கு அதில் பாதாளத்துக்கு போயிட்டாங்க. பட் இருந்தாலுமே அதில் பாதாளத்துல இருந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கிடையாது, ஒரேடியாக மேலே வர்றதுக்கு நல்ல சான்ஸ் கிடச்சிருக்கு. இப்போ கொஞ்ச நாளாக நியூஸஸ்லாம் பார்த்தா ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்குங்க. நிறைய கஸ்டமர்ஸ் வந்து BSNLக்கு மாறிக்கிட்டே இருக்காங்க. அதுவும் இல்லாமல் BSNL சைட்ல இருந்தும் பார்த்தீங்கன்னா நிறைய அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஆகஸ்ட்ல டோட்டல் இந்தியா லெவல்ல எல்லா இடத்துலையுமே வந்து 4G launch ஆயிடும்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே அதுக்காக தான் வெயிட் பண்றாங்க. அதாவது கால் பேசுறதுக்கு வந்து BSNLல எந்த ப்ராப்ளமுமே கிடையாதுங்க. முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஒரு காலகட்டத்தில் இமயமலைக்கே போய் நின்னாலும் வந்து BSNL tower கிடைக்கும் அப்படின்றதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அது மாதிரி கால் பேசுறதுக்கு எந்த ப்ராப்ளமே இல்லாம தான் இருந்தது. பட் இப்போ அப்படியே என்ன சொல்றது, நிலைமை தலைகீழாக மாறிடுச்சு. ஸோ எல்லாருமே வெயிட் பண்றது என்ன தெரியுமா? ஒரு நல்ல நெட்வொர்க் கிடச்சி, நல்ல டேட்டாஸ் வந்து நெட்வொர்க் ஸ்பீட் நல்லா கிடச்சி, டேட்டாஸும் வந்து நல்லா யூஸ் பண்ணுற அளவுக்கு இன்டர்நெட் ஸ்பீட்லாம் நல்லா கிடச்சதுன்னா எல்லாருமே வந்து இப்போ யாராக இருந்தாலுமே வந்து டுவெல் சிம் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிம்மோட யாருமே நிறுத்தலை. ஸோ டுவெல் சிம் யூஸ் பண்ணுறவங்க எல்லாருமே BSNL அப்படின்ற ஒரு சிம்மை வாங்கி போட்டு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ BSNLக்கு இப்போ சப்போர்ட் அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. பட் அதுக்கேற்ற மாதிரி அவங்களோட குறைகள் என்னென்ன இருக்குன்னு பார்த்து வந்து அதெல்லாம் சரி பண்ணணும். இப்போ BSNLல வந்து கஸ்டமர் சர்வீஸ், அதாவது இந்த டெலிகாலர்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களாம் வந்து அரசாங்க அதிகாரிகள், அதாவது அரசு துறை அதிகாரிகளான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா எல்லாருமே ப்ரைவேட்டாக மாற்றிட்டாங்க. ஸோ அவுட் சோர்சிங் மூலயமா தான் எடுத்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இனிமே வந்து BSNL அந்த மாதிரி ப்ராப்ளம் வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து அரசு துறை அதிகாரிகள், அரசாங்க அதிகாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அப்படியே மெத்தன போக்கில் இருந்தாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியுமே அரசு துறை அதிகாரிகள் எப்படி வேலை செய்வாங்க அப்படின்ட்டு. எல்லா அதிகாரியும் சொல்லலை, குறிப்பிட்டு யாரெல்லாம் வந்து ஸ்லோவாக வேலை செய்கிறாங்களோ அவங்கள. ஸோ அவங்கெல்லாம் வந்து எப்படி வேலை செய்வாங்கன்னு தெரியும். ஸோ அதே மெத்தன போக்கால தான் வந்து நிறைய கஸ்டமர்ஸை வந்து இழந்தாங்க. இப்போ திரும்ப வந்து அவங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். 4G எப்போ ரோல் அவுட் ஆகிட்டே இருக்கு. நான் இருக்கிற ஏரியாலாம் 4G வந்துருச்சு. இன்னும் நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்து இன்னும் நிறைய தகவல் கொடுங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து வீடியோ வந்து போட முடியும். ஸோ BSNL வீழ்ந்தது இதனால தாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. கஸ்டமர் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஸ்கூல் எடுத்துக்கோங்களேன், எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்கூல்ல வந்து நம்ம பிரைவேட் ஸ்கூலா இருக்கட்டும், இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலா கூட இருக்கட்டுமே, 10 பிரைவேட் ஸ்கூலா இருந்தாலும் சரி, 10 கவர்மெண்ட் ஸ்கூலா இருந்தாலும் சரி, நம்ம ஃபர்ஸ்ட் என்ன அங்க எதிர்பார்ப்போம்? எந்த ஸ்கூல்ல வந்து கோச்சிங், டீச்சிங் எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னு தான் எதிர்பார்ப்போம். ஸோ எங்க கோச்சிங் டீச்சிங்லாம் நல்லா இருக்கும் அங்கே தானே போய் பசங்களை சேர்ப்போம். அதே மாதிரி தான் எந்த இடத்துல ஏதாவது ஒரு பிஸ்னஸ் இருந்ததுன்னா கஸ்டமர் சர்வீஸ் எந்த நிறுவனம் நல்லா தருதோ, அதாவது கஸ்டமரை யார் நல்லா மதிச்சு அவங்களோட கஷ்டங்கள், அதாவது அவங்களோட குறைகளை கேட்டு உடனே நிவர்த்தி பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் வந்து கஸ்டமர்ஸும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதுதான் Jio கையில் எடுத்தாங்க. பட் இப்போ Jioவும் அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்றதே இல்லை. முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன், என்னன்னா எல்லாருமே விலையை ஏற்றிட்டாங்க. அவங்க அவங்க டேரிஃப் பிளானோட விலையில என்ன விலை ஏற்றுறதுக்கு முன்னாடி கூட நல்லா தாங்க டவர்லாம் கிடச்சிட்டு இருந்தது. பட் இப்போ பார்த்தீங்கன்னா விலை ஏற்றுனதுக்கப்புறம் டவர் நல்லாவே கிடைக்க மாட்டேங்குது, அடிக்கடி காலும் போக மாட்டேங்குது, சிக்னல் ப்ராப்ளம் இருக்குது, இன்டர்நெட் இஷ்யூ இருக்குது, இதெல்லாம் இருக்குது. என்னடா இது ரேட்டை ஏற்றிட்டு இப்படி பண்ணுறீங்களே அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணுவோம். BSNL கொஞ்சம் கொஞ்சமாக விஸ்வரூபம் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. எடுக்கிற விஸ்வரூபம் நல்லா பயன்படுத்தினாங்கன்னா அவங்களும் நல்லா வரலாம். இல்லை நான் திரும்ப நானும் அரசாங்கத்தோட பொதுத்துறை நிறுவனம்டா, நான் இப்படியே தான் இருப்பேன் அப்படின்னா அப்போது எல்லாருமே மோனோபோலியாக மாறின ஜியோவை நோக்கி தான் போவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னும் என்ன நடக்குது அப்படின்ட்டு. இதுதான் ஜியோ, அதாவது BSNL விழுந்த கதை. இனிமேல் அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம், போக போக தெரியும். வீடியோவில் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து புரிஞ்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.